சரி.
அப்ப வல்லரக்க ராஜனை வாத்தியார் இடத்துல ஒப்படைத்த போது வாத்தியார் என்ன சொல்லி கொடுக்கிறாரு?
ஆ ஒப்படைத்த பொழுது என்ன சொல்லி கொடுக்கிறார் பாரப்பா?
ஏப்பா வல்லரக்கா, அறிவோம் நன்றாக குரு வாழ்க குருவே துணை.
ஆசிரியரே, அறிவோம் நன்றாக.
கூ துப்பிடுவோம் போலயே.
வசப்பு நல்லா தேய்க்கலன்னு நினைக்கிறேன்.
ஐயா சின்ன பையன்ல ஐயா, நம்மள மாதிரி இருபது மாதிரியா இருக்கும்
அப்படிதான்
இருக்கா?
சின்ன பையன். அதனால ஆனாவை ஐம்பது திருப்பும் பூனாவை இருபது திருப்பும் போடதான் செய்வான்.
கொஞ்சி கொஞ்சி படிப்பான்.
அது உங்களை
வாத்தியார் தான் அடிச்சு அடிச்சு சொல்லி கொடுக்கணும்.
உங்களை நீங்களே ஒத்துக்கிட்டு என்ன இருக்க மாட்டேங்க. நீங்களே சொன்னீங்க, நான் சொல்லல.
சரி.
அப்போ பார்த்தான் வல்லரக்க ராச்சுதன் அந்த வாத்தியாரிடத்துல இருந்து என்ன என்ன பாடமெல்லாம் படித்து வருகிறான்.
ராச்சுதன் ஆ என்னை என்னமாக வருகின்றான்?
அனா வண்ணா ஈனா
என்ன
ஊனா ஊவண்ணா ஏனா
ஆமோ உணா உவண்ணா என்ன
அடே ஏ என்ன ஈ என்ன ஓனா ஓ ஏ என்ன ஈ என்ன ஓனா அவனா அக்க
என்ன ஏ அனாவண்ணா இனாயி என்ன உணா உவண்ணா என்ன
ஊனா ஊவண்ணா ஏனா
ஆமோ ஏனாய் என்ன உணா ஓவண்ணா ஏனாய் என்ன உணா ஓவண்ணா அவனா ஏ ஆ
அடே கேனா காவண்ணா கீனா கீ கூணா கூவண்ணா கேனா
என்ன ஆமோ குணா குவனா கேனா
கே என்ன கை என்ன கோணா கோ கே என்ன கை என்ன கோணா கவண்ணா இக்க
ஆடே கணாகாவண்ணா குணா கூவண்ணா.
கூணா கூவண்ணா கே கூணா கூவண்ணா கேனா கோணா கூவண்ணா கோணா. பிள்ளை எவ்வளவு அழகா ஆனா அவனா படிக்காங்க இங்கேயே.
ஏம்மா தாய், கடைசி வரைக்கும் வைப்பாடுல இருக்க அந்த கேனா கவனம் ஒருத்தருமே சொல்லி தரலமா.
எப்படி படிக்கா?
அதான் அப்படி வளருத.
ஆனா அவனை சொல்லி தந்தாங்க தாய், எவ்வளவு அழகா படிச்சேன் பத்தியில.
நல்லா படிச்சுப்பா.
ரெண்டாவது சொன்னில அந்த கேனா கவனம் எல்லா வைப்பாடுலயும் பார்த்தேன், ஒரு வாத்தியாரா சொல்லி தரட்டுமே.
சரி இருக்கு சொல்லி தரல,
படிப்பு ஏறாத வயசுல எல்லா வாத்தியாரும் சொல்லி தராங்க.
சொல்லி தாராங்க
எப்போ ஒன்னாப்பு ரெண்டாப்புல எல்லா வாத்தியாரும் இதான் ஏபிசிடி, இதான் கேனா கவனம், இதான் ஆனாவனான்னு சொல்லி தராங்க.
சொல்லி தாராங்க.
காலேஜ் போறோம்ல, ஒரு வார்த்தை ஒரு வாத்தியாரா சொல்லி தந்தாங்களா?
ஆ நல்லா சொல்லி தருவாங்க.
காலேஜ் முடிச்சிருக்காரு, காலேஜ் முடிச்சிருக்காரு, கையெழுத்து போட தெரியல, ரேகை போடுறாரு.
அப்போ சொல்லி தந்திருந்தாங்கன்னா மண்டையில ஏறி இருக்கும்.
படிப்பு படிப்பு
நல்லா இருக்கு.
ஓ ஐ சி.
அவ்வளோ.
பூர்ண படிப்பு.
ஓ ஐசி. சரி.
அப்ப பார்த்தான் வல்லரக்க ராட்சுதன்.
ஆ வல்லரக்க ராஜமன்னா என்னத்தை தான் படிச்சான் சொல்லுத்தா.
வாத்தியார் இடத்துல என்ன படிக்கிறான்? நாலு வேதம், ஆறு சாஸ்திரம், பதினோரு புராணங்கள், அறுபத்தி நாலு கலைக்கியானம், தொண்ணூத்தாறு தத்துவம், நூத்தி எட்டு ஆகமங்கள்.
சரி. ஆறு சாஸ்திரங்கள், அடங்கப்ப பதினோரு புராணங்கள் படிச்சிருக்கான். சரி. ஆமா தொண்ணூத்தாறு தத்துவங்களையும் ஏப்ப நூத்தி எட்டு ஆகமங்கள் இருக்கு.
ஆகமம் ஆகமம்.
ஆமா, அத்தனையும் தான் படித்தான் அறிவுடைய வல்லரக்கன்.
சரி. ஆமோ ஆமையா.
வல்லரக்கனுக்கு வயது எத்தனை?
எத்தனைமா ஆச்சு?
பதினேழு வயசு ஆச்சுப்பா.
சரி.
அவன் எவ்வளவுதான்
அப்பா யா யா வயசு வந்துட்டு
எண்பத்தி ஏழுல பதினேழு வயசு.
பதினேழு தானே ஆகுது எனக்கு. முடிஞ்சுதான் வந்தேன். பதினேழு முடிஞ்சு
சரி. ஆமா.
பார்த்தான் கொஞ்சம் பேச விட.
சரி.
பார்த்தான் வல்லரக்கன்.
ஆமா.
பதினேழு வயதாக இருக்கும் பொழுது அவன் எவ்வளவுதான் படிக்கட்டும் ஐயா, அவனுடைய குலம் என்ன குலம்?
ஆ இருக்கக்கூடிய வேளையில சரி. ஆ என்ன குலம் என்ன குலம் தாயி?
அசுர அரக்கர் குலம்பா. என்னதான் படிச்சாலும்
அவன் குலத்திற்கு தகுந்தவாறு கண்டிப்பா படிக்கணும். மாமா இங்க பாருங்க, நீங்க என்னத்தை தான் பார்மசி படிச்சாலும் நம்ம குலத்திற்கு தகுந்தவாறு இருந்தது படிக்கலையா நீங்க?
படிக்கணும் தானே. சரி, வரலையா?
நான் என்னத்தான் அம்காம் படிச்சாலும் எம்காம் ஏன் தகுந்தவாறு அடிக்கலையா?
அம்காமா ஆ அடிக்கலையா?
அவங்க என்னதான் அம்ஏபிஎல் படிச்சாலும் எவ்வளவு அழகா பக்கப்பாட்டு படி.
ஓ, அம்மை பிஎல் படிச்சிருக்காங்க.
ஆமா பிறகு
நான் எம்ஏபிஎல் தான் கேள்விப்பட்டிருக்கேன், நீங்கள் அம்ஏபிஎல் படிச்சிருக்கேன்.
அம்ஏபிஎல் ஒரு பட்டை இருக்கியா? நீங்க என்னதான் பிஹெச்டி முடிச்சாலும் வந்து உடுக்க அடிக்கலையா?
அப்படியா? ஆமாம்
எங்க மாமா எத்தனை தான் இருமாடு பத்த எத்தனை தான் என்னெல்லாம் படிச்சாலும் இங்க வந்து அடிக்கல. நம்ம கூட தாளம்.
ஆமாம்.
அண்ணா இருக்கார், அவரு கண்ணாடி கண்ணாடி போட்டவர்.
அவர் அப்பா என்ன பாரு, அவர் அப்பா.
என்ன வேலை? வாத்தியாருக்கு வாத்தியாருக்கு
ஓ ஐசி.
அப்ப யாருமே நீங்கள் குறைஞ்ச படிப்பு இல்லை.
குறைஞ்ச படிப்பே கிடையாது, எல்லாம் கூடின படிப்போட இருக்கு. இப்போ உங்க சீசன் இல்லைன்னா அங்க போறதுதான் எல்லாம். சரி.
அப்போ பார்த்தான் வல்லரக்கன்.
ஆ வல்ல ரக்க.
பதினேழு வயதாக இருக்கும்போது அவனுடைய குலத்துக்கு தகுந்தவாறு படிக்க வேணுமே என்று சொல்லி என்ன என்ன எல்லாம் படித்து வருகிறான் தெரியுமா?
சரி. ஆ படிக்க வேணுமே என்று சொல்லி என்ன என்னமா ஆகச்சு வருகின்றான்.
அங்கே யானை ஏற்றம் குதிரை ஏற்றம் குதிரை ஏற்றம் அவன் தொழில் சிறந்த தொழில் படித்தான். தொழில் பாடி கூடு விட்டு கூடு பாய்வான் கூடு பாய் ஆ கூடு பாய்வான் குலத்தொழிலை கச்சோணந்தான். அரக்கன் குலத்தொழிலை கச்சோணந்தான்.
ஏ கோடு வீட்டு கோடு வாழ்வா கோடு வாழ்வா.
அவன் கூடு பாய்வான்.
அவன் குலத்தொழிலை கச்சோன கச்சோன.
அவன் தம்மடைக்கு பாய்ந்தான். ஆனான் தாவிடுவான் ஒரே காதம் மூச்சடக்கி பாய்ந்தான்.
ஆமோ
ஆனா அரக்கே முன்னூறு அடி பாய்ந்திடுவான். அவன் படியாத படிப்பும் இல்லை, படியாத அரக்கே பாராத வித்தையும்
ஏ படியாத படிப்போம் இல்லை, ஏ படியாத படிப்போம் இல்லை, அவன் வாராதே விதை இல்லை.
ஆறுகிற
ஏ
அப்ப அவனுடைய குலத்திற்கு தகுந்தவாறு படிக்க வேணுமே என்று கரெக்டா பன்னெண்டு மணிக்கு தானே யானை ஏற்றம் குதிரை ஏற்றம் எழில் சிறந்த தொழில் பிடித்தான்.
ஆமா, குலத்திற்கு தகுந்தவாறு வடிக்க வேணுமே என்று சொல்லி ஆ எலி சிறந்த தொழில் வடிக்கின்றான்.
கூடு விட்டு கூடு பாய்வான் குலத்தொழிலே கற்றுணர்ந்தான்.
ஆமா, குலத்தொழிலை கற்றுணர்கின்றான்.
அவன் படியாத படிப்பே கிடையாது, பாராத வித்தையும் கிடையாது.
ஆமாமோ ஆமா ஆமா, தம்ம அடக்கி பாய்ந்தான்னு சொன்னா தாவிடுவான் நூறு அடி தாய்.
நூறு அடி.
ஆமா, மூச்சு அடக்கி பாய்ந்தான்னு சொன்னா சரிதான், முன்னூறு அடி தாண்டிடுவான்.
சரி, பாய்ஞ்சிருவான்.
அடேங்கப்பா, நம்ம மூச்சு அடக்கணும்னு சொன்னோம்னா அதே இடத்துல கிடப்போம்.
இங்க கூட தாண்ட மாட்டோம்,
ஆமா, அவன் மூச்சு அடக்கணும்னு சொன்னா முன்னூறு அடி தாண்டிடுவான் பாத்துக்கோ, தாண்டிடுவான் தாய்.
தோண்டிடுவானா தாண்டிடுவானா?
நான் வெண்டைக்காய் கூட்டு வச்சாங்க பாத்துக்கோமா, அன்னதானம்.
சரி, அன்னதானம்
ஆமா, பிள்ளை குளத்துல ஆத்தாளோட வாசல்ல அன்னதானம்னு போட்டாங்க. ஒரு வாய் சாப்பிடுவோம்னு ஒரு தூக்குவாளி மட்டும் வாங்கிட்டு போனேன்.
அன்னதானம்ப்பா. சரி
எல்லா கூட்டு வச்சாங்க, பச்சடியும் சேர்த்து வச்சுட்டாங்க.
சரி, வாய் எப்படி ஸ்லிப் ஆகும், நடனம் ஆடும்.
அது நாக்கு தக்கட கரகரன்னு ஆடுது, நடனம் ஆடுது பாத்துக்கோ. ஆமா ஆமாம்மா.
ஆமா, பார்த்தான் வல்லரக்க ராஜமன்னன்.
சரி. ஆ வல்லரக்க ராஜமன்ன
பதினேழு வயதுக்குள்ள பலகளையும் படித்து வருகிறான்.
பல கலைகளையும் கற்றுணர்கின்றான்.
வல்லரக்கனுக்கு வயது இருபத்தி ஒன்னு.
சரி.
இருபத்தி ஒரு வயசுன்னு சொன்னா சும்மா ஐயா?
ஆ எப்படிப்பட்ட வயசு தாயி?
அரும்பு மீச, குறும்பு பார்வை,
சரி. ஆமா, ரெண்டும் கெட்ட வயசுதான் இந்த இருபத்தோரு வயசு.
ரெண்டு கட்ட வயசுப்பா.
ஆமோ ஆமையா.
என்ன வயசு தெரியும் சொல்லு.
எப்படிப்பட்ட வயசு தெரியுமா? நூறு ரூபாய்க்கு முடி வெட்டுறதுக்கு இரநூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு போவான் சத்திரத்துக்கு.
உன்ன மாதிரி முடி வெட்டிட்டு வந்துட்டியா?
என்ன மாதிரி? ஆமா, நூறு ரூபாய்க்கு முடி வெட்டுறதுக்கு இரநூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு போறான் தாய்.
சரி, அங்கதான் காலேஜ் பிள்ளைங்க வரும் அப்படின்னு ஒரு இதுல போறோம்.
என்ன செய்ய? அது அவன் கோளாறு கிடையாதுமா, வயசு கோளாறு.
சரி, வயசு கோளாரா?
ஆமோ ஆமையா.
அதை தாண்டினா தான் நல்லபடியா இருப்பான்.
சரி, அதை தாண்டமுன்னா என்ன பாடுபடுதுங்க அந்த இருபத்தோரு வயசை தாண்டமுன்னால போதும் போதும் ஆயிருது.
ஆமா, ஆ சரி, ஆயிருதா?
சரி.
அப்ப வல்லரக்கனுக்கு இருபத்தி ஓரு வயதாக இருக்கும்போது அப்ப ரத்தக்கண்ணி பெண்கொடியால் பார்த்தா தாயி தகப்பன் அழைத்து சொல்லுகிறா, ஏ மன்னவா மணவாளா, இது நாள் வரைக்கும் இந்த ஐம்பத்தாறு தேசத்தையும் நல்ல முறையில ஆண்டு வந்தோம்.
ஆ இருபத்தோரு வயதாகி இருக்கும்போது என்ன செய்கின்றார்? சரி. என் கனவா? சரி.
தனக்கு பிறகு இதை யார் ஆளணும்?
ஆ தனக்கு பிறகு என்ன இருக்கார?
என் பிள்ளை, அவனுக்கு தானே ஆளணும்.
என் பிள்ளை தாம்பியா ஆளணும்.
அப்போ நாட்டு பொறுப்பு ஒப்படைப்போமா?
சரி. ஆமோ ஆமையா.
நாட்டு பொறுப்பை எடுத்த உடனே ஒப்படைக்க முடியுமா?
ஆ முடியவே முடியாததாய்.
முதல்ல அவனுக்கு ஒரு குடும்ப பொறுப்பு வேணும்யா.
ஆமா, குடும்பத்துல வீட்டம்மாவையும் அவன் பிள்ளைகளையும் எப்படி பாத்துக்கிட்டான்னு பொறுத்து தான் இவன்ட நாட்டை கொடுக்கலாமா இல்ல கொடுக்க முடியாதான்னு பார்க்கணும், பாத்துக்கோ.
பிள்ளைகளையும் பொறுத்து தான் நாட்டை கொடுக்கலாம், பார்க்க முடியும்.
ஆமோ ஆமாம்மா.
ஆகையால் அரக்கனுக்கு ஒரு திருமணம் முடிக்க வேணுமே என்று சொல்லி பக்கத்து ஊரிலே சென்று பவளக்கண்ணி என்ற பெண்ணாளை
ஆமோ ஆமையா. சரி. ஆமா, பவளக்கனி என்ற வெண்ணாலை
அரக்கனுக்கு மணம் முடித்து வைத்தார்.
சரி.
அரக்கனுக்கு காலையில திருமணம் முடிந்தது.
ஆமா, பவளக்கண்ணி என்ன ஆயிருந்தா தெரியுமாம்மா?
யாருப்பா?
அவன் முறை பொண்ணு தாய்.
யாரு? ஓ முறை பொண்ணா?
வல்லரக்கனுக்கு முறை பொண்ணு, மாமன் பொண்ணு.
உன் முறை பொண்ணு.
ஆமா, முறை பொண்ணை பார்த்தே கல்யாணம் முடிச்சுட்டான் பாத்துக்கோ. அந்த காலத்துல ஒரு கல்யாணம் முடிக்கணும்னு சொன்னா ஏழு சோடி செருப்பு தேயுமாம்மா.
முடிச்சாச்சு. சரி, இப்படி தேய்ச்சிட்டே போவாங்களா?
அப்படி கிடையாதும்மா.
அப்போ
ஏழு சோடி செருப்பு தேயும்னு சொன்னா இன்னைக்கு வீட்டை விட்டு கிளம்புனாங்கன்னு சொன்னா ஒரு மாசம் கழிச்சு தான் வீட்டுக்கு வருவாங்களாம்.
ஓ நடந்து போய் பெண் பார்ப்பார்.
ஒரு ஒரு கல்யாணத்தை முடிக்கணும்னு சொன்னா.
ஆமா,
ஆமா, ஒவ்வொரு வீடா போய் நடந்து நடந்து போய் பொண்ணு பார்த்துருக்காங்க.
சரி,
அது ஒரு வீட்டுக்கு அந்த வீட்டுக்கு போனாங்கன்னு சொன்னா போன உடனே தாலியை கட்டி கூட்டு வந்துருவானா?
ஆமா, முடியாது.
கிடையவே கிடையாது.
என்ன?
ஏம்மா ஏ ரகை ஒரு சொம்பு தண்ணி கொண்டு வான்னு சொல்லுவான்.
ஏ ரகாயி எதுக்கு
தண்ணியில தர கண்டுபிடிச்சு பார்க்கத்தான்.
தரம் பார்ப்பாங்கப்பா.
ஆமா, தண்ணி எப்படி கொண்டு வரான்னு பார்ப்பாங்களாம்.
ஆ நிறைய கொண்டு வராளாம், காச்செம்பு கொண்டு வராளாம்.
அது சிக்கனக்காரியா அப்படின்னு பாக்குறதுக்காண்டி. ஆமோ ஆமையா. அடுத்த வீட்டுக்கு போவாங்க.
சரி.
என்ன செய்வாங்க?
என்ன?
எம்மா ஒரு பாட்டு பாட. அது ஏன் தெரியுமா?
ஏன் இல்லப்பா.
ஏன் சன்சிங்கர்ல சேர்க்க போறாங்களா? கிடையவே கிடையாது. பாட்டு பாடுறது வருவாங்களா அந்த கிட்டத்தட்ட ஏழு சோடி செருப்பு தெரியுமா?
ஆமா, தேயும்
அது ஒரு பைத்தியக்கார காலம் அப்படி இருந்திருக்கு.
நானும் அப்படித்தான் ஒரு நூறு பொண்ணை பார்த்தேன்.
அந்த
நூறு பொண்ணு
ஆமா, நூற்றி ஒரு ஆறு பொண்ணு என்னைய பாடுறான், வானத்தை பார்க்கா.
உங்களை பாருன்னா வானத்தை பார்க்கா.
ஆமா, கோசுக்கண்ணி கோசுக்கண்ணி.
என்ன காரணம் ஐயா? சோத்து கண்ணியா? ஓ கோசு கண்ணியா?
செல்ல பேரு.
சரியா போச்சு. அது ஒரு பைத்தியக்கார காலம். ஊரு ஊரா சென்று பெண் பார்த்துருக்காங்க. இப்ப அப்படியாதாய்?
ஆமா, இப்போ கிடையாது.
இப்ப இந்த ரகரகமா வந்துட்டேன். மேட்ரிமோனி இருக்கு.
போன்லேயே பெண்ணை பார்த்துருந்தான்.
அதான் மேட்ரிமோனி இருக்கு தாய்.
ஆமா,
நம்ம என்ன வேலை செய்தா நம்ம வயசை மட்டும் போனா போனா போதும்.
போடுற போதும்.
பொறுத்து அதுவா தேடி வந்து நிக்கி.
நீ வேணா அதில் போய் பாரேன்.
வேண்டாம் ஐயா. சரி.
அப்போ பார்த்தான் வல்லரக்க ராஜமன்னனுக்கு காலையில திருமணம் முடிந்தது.
ஆமோ ஆமையா. சரி.
மாலையில என்னது?
ஆ என்ன என்னதாயி?
இந்த ஐம்பத்தாறு தேசத்தையும் அரக்கனுக்கு ஒப்படைக்கணும்.
ஆமா, இந்த ஐம்பத்தாறு தேசத்தை அரசாளக்கூடிய பொறுப்பை வல்லரக்கனுக்கு ஒப்படைக்கணும்.
அப்படி ஒப்படைக்கணும்னு சொன்னா அவனை வச்சு ஒத்து நடத்த முடியுமா?
முடியவே முடியாது தாயி.
ஐம்பத்தாறு தேச மன்னர்களும் அரண்மனையில் இருக்க வேண்டும்.
இப்படி வந்து ஐம்பத்தாறு தேசத்து மன்னர்களும் அமர வேண்டும்.
அப்படி இருந்தா தானே அங்க வந்து அவனுக்கு முடிசூட்ட முடியும் என்று சொல்லி இரத்த கண்ணி பெண்கொடியானவள் மந்திரி அழைத்து என்ன சொல்லுகிறாள்?
ஆமோ ஆமையா. மந்திரி அழைத்து என்னமாக சொல்லுகின்றார்?
வாடாயப்பா மந்திரி, மந்திரியே மந்திரி, என்னோட வார்த்தை ஒன்றே சொல்ல நீ சொல்ல கேளு.
ஏ வாடகப்பா மந்திரியே மந்திரியே மந்திரியே, வார்த்தை ஒன்றை சொல்ல கேளு, சொல்ல கேளு, சொல்ல கேளு.
ஆமையா ஏ வாடையப்பா மந்திரியே, என் வார்த்தை ஒன்று சொல்ல கேளு. இன்று ரத்த கண்ணி பெண் கோடியா அவ மந்திரியை தானே அழைத்தே, மந்திரியே அவ மகிழ்வுடனே ஏது சொல்
ஏ மந்திரியை தான் அழைத்தே,
போ போ.
மந்திரியை தான் அழைத்தே, ஏ மகிழ்வுடனே சொல்வார்.
ஆமையா.
ஏ
அப்பந்தான் பார்த்தால் வல்லரக்கனுடைய அம்மா இரத்த கண்ணி பெண்கொடியானவள் நாட்டினுடைய மந்திரி அழைத்து, ஏ மந்திரி, இன்னைக்கு சாயங்காலம் வல்லரக்கனுக்கு பட்டம் சூட்டும் விழா நடைபெறுகிறது.
சரி. ரத்த கண்ணி வெண்கொடியானவள். சரி அம்மா ஆகட்டும்
அதனால ஐம்பத்தாறு தேச மன்னர்களுக்கும் ஒரு ஓலை எழுதி அனுப்பணும்.
ஆமா, ஒரு ஓலையானது எழுதி அனுப்பணும் தாய்.
ஓலை எதுக்கு தெரியுமா?
ஆ, ஓலை என்ன காரணம் தாய்?
அந்த காலத்துல அப்படிதான்ப்பா ஓலை எழுதி தான் அனுப்புவாங்க.
ஓ, அந்த காலத்துல ஓலையில எழுதி அனுப்பியிருக்காங்க.
ஒரு செய்தி இங்கிருந்து அந்த நாட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஓலை எழுதி அனுப்புவாங்களாம்.
சரி. ஆமா, இந்த நாட்டுல இருந்து அந்த நாட்டுக்கு ஒரு செய்தி போய் சேரணும்னு சொன்னா, ஆமா, போருக்கு வாரம் சண்டைக்கு வாரம் போருக்கு வாரம்னு சொல்லி இருந்தா ஓலையில எழுதி அனுப்புவாங்களாம் தாய்.
ஒரு போருக்கு வாரோம், சரி அனுப்புவாங்க.
ஆமா, ஓலையில என்ன எப்படி எழுதியிருப்பாங்க?
என்ன
நாங்க போர் தொடுக்க வருகிறோமப்பா அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பாங்க.
தயாராக இருங்கள்,
ஆமா, அந்த ஓலை என்னைக்கு அங்க போய் சேர்ந்து என்னைக்கு ரீப்ளே வர, அதான் சொல்லிட்டோம்னா அந்த காலம்லாம் ஒரு பைத்தியக்கார காலமம்மா.
என்னைக்கு ரிப்ளை வர?
ஓலையில எழுதி அனுப்பியிருக்கான்.
பைத்தியக்கார காலம். சரி,
அடுத்து புறா காலில் கட்டி விட்டு அனுப்பியிருக்கான்.
காலில் கட்டி லெட்ரு
அதுக்கடுத்து லெட்ரு போட்டிருக்கான். அதெல்லாம் இப்போ எண்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால ஆட்சி காலத்துல அதெல்லாம் ஒரு பைத்தியக்கார காலம்.
நம்ம ஆட்சி காலத்துல. சரி, ஆமா.
இப்பதான் வந்திருக்க இன்ஸ்டா இருக்கு, வாட்ஸ்அப் இருக்கு, ஃபேஸ்புக் இருக்கு, டெலிகிராம் இருக்கு, ஸ்னாப்சாட் இருக்கு.
என்னது சொல்லி சொல்லிட்டே இரு இருக்கும்ல.
அடேங்கப்பா ரகரகமா இருக்குதா.
எல்லாம் உங்ககிட்ட இருக்கு,
நினைச்ச நேரத்துல கேட்டுக்கிடலாம் பாத்துக்கோ.
என்னது கேட்கலாம்?
எல்லாம் உங்ககிட்ட இருக்கு, எங்கிட்ட இருக்குங்களா?
ஏம்மா என்ன செய்த சாப்பிட்டியா, உங்க அம்மா பக்கத்துல இருக்காளா, அப்பா பக்கத்துல இருக்காளா, என்ன பண்ணத பேபி, தங்கம் முத்தம்னு ஒரு செகண்ட்ல கேட்டு முடிச்சிடலாமா?
இல்ல அனுபவத்துல கில்லாடியா இருக்கான் போலயே.
ஒரு செகண்ட்ல அஞ்சு ரீப்ளே வந்துடும் பாத்துக்கோ. என்ன செய்ய? சரி, என்ன
அப்பந்தான் பார்த்தார், வல்லரக்க ராஜனுக்கு பட்டம் சூட்டும் விழா நடைபெறுகிறது.
ஆ நடைபெற உள்ளதல்லவா?
ஓலையில் என்ன எழுதியிருக்கு?
என்ன எழுதியிருக்காங்கம்மா?
வல்லரக்கனுக்கு பட்டம் சூட்டும் விழா நடைபெறுகிறது.
சரி.
ஓலை கண்ட நேரத்துல ஐம்பத்தாறு தேச மன்னர்களும் அரண்மனைக்கு வர வேண்டும்.
ஆமா, இந்த ஓலை கண்ட நேரத்துல இந்த ஓலையை நீங்க எப்ப பாக்குறீங்களோ பார்த்த உடனே அரண்மனைக்கு வந்துருங்க பாப்பா அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க அந்த ஓலையில.
சரி, பாக்குறீங்களோ? ஆமா ஆமா.
சரி.
ஓலையை மந்திரி வாங்கி கொண்டு ஐம்பத்தாறு தேச மன்னர்களிடத்திலே சொல்ல, ஐம்பத்தாறு தேச மன்னர்களும் அரண்மனைக்கே வந்தார்கள்.
ஆ சொல்லும் போது ஆமோ ஆமையா,
வல்லரக்க ராஜனுக்கு பட்டம் சூட்டக்கூடிய நேரம்
ஆ எப்படிப்பட்ட நேரம் தாயி?
நாளான நாளையிலே நாளான நாளையிலே நல்ல வெள்ளிக்கிழமையிலே அந்தி கருக்கலிலே ஆதித்தன் மறைந்த நேரம் வல்லரக்க ராச்சுதனை வல்லரக்க ராச்சுதனை வகையுடனே அலங்கரித்தார்.
வல்லரக்க ராஜுதனை வல்லரக்க ராஜுதனை வகையுடனே அலங்கரித்த.
வல்லரக்க ராச்சுதனை. அதாவது எதை தொட்டாலும் நல்ல நேரத்துல தொடணும்னு சொல்லுவாங்க.
ஆமா, கண்டிப்பா பெரியவங்க சொல்லியிருக்காங்கம்மா, எதை தொட்டாலும் நல்ல நேரத்துல தொடணுமா, அப்படின்னா தொட்டதும் தொழமும் தோட்டம் வச்சாலும் காய்க்குமா.
ஆமா, அப்படின்னா தோட்டம் வச்சாலும் வைக்குமா?
ஆமா, நல்ல நேரத்துல தொட்டோம்னு சொன்னா அப்படி இருக்குமாம்மா.
ஆமா.
சரி.
அப்ப வல்லரக்கராஜனுக்கு பட்டம் சூட்டும் விழா, அதுக்கு நல்ல நேரம் பார்க்கணும்.
ஆ பட்டம் சுட்டு நேரம் எப்படிப்பட்ட நேரம்? ஆமா, ஏன்னா ஐம்பத்தாறு தேசத்தை அரசாள போறான் அப்படின்னு சொன்னா ஒரு நல்ல நாள் பார்த்து நல்ல நேரத்தை பார்த்து தொடங்கணும் பார்த்துக்கோ.
அலச அரசால போறோம். அது எந்த நேரம் தெரியுமா?
எப்படிப்பட்ட நேரமாம்மா?
நாளான நாளையில, அது நல்ல வெள்ளிக்கிழமையில.
நல்ல வெள்ளி கிழமையில.
சரி, அதாவது மாலை பொழுது, அந்தி கருக்களில் ஆதித்தன் மறைந்த நேரம்.
சரி. ஆமா, அடேங்கப்பா, அந்தி கருக்கள் ஆதித்தன் மறைந்த நேரம்னு சொன்னா எப்படிப்பட்ட நேரம் அம்மா?
மணி எத்தனை?
எத்தனை மணி தாய்?
ஏழ்ரை.
ஏழரை.
ஆ, அந்த ஏழ்ரைங்கிறதுல ஒரு ஏழ்ரை இருக்குல்லப்பா, இருக்குல்ல,
சரி. ஆமா, அந்த பேர்லயே ஒரு ஏழரை இருக்கு பாத்தீங்களா? ஏழரை பிடிச்சவங்க கிட்ட இருக்காதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க.
பேசுவாங்க.
ஆமா ஆமா, அந்தி கருக்கள் ஆதித்தன் மறைந்த நேரம்னு சொன்னா கரெக்டா மணி ஏழரை தாய்.
ஏழ்ரை.
அதை ஏன் அதை ஏன் ஏழரைன்னு ஏழு முப்பதுன்னு சொல்லி பாருங்க.
ஏழரை மணிக்கு ஏதாவது வேலை செய்யலாமா? ஏழு முப்பதுன்னு எப்படியா சொல்ல முடியும்?
ஆ
ஏழரை தானே வரும். ஒண்ணு ஏழு நாற்பதுக்கு வேலையை தொடங்கலாம், இல்லைன்னா ஏழை காலுக்கு வேலையை தொடங்கலாம்.
தொடங்கலாம் தொடங்கலாம்.
இவங்க கரெக்டா எப்பவும் பட்டம் சூட்டு விழா நடைபெறுது?
ஏழரைக்குப்பா பட்டம் சூட்டும் விழா நடைபெற இருக்கிறது.
ஏழரைக்கு நடக்குதா? சரி,
வல்லரக்க ராஜதனை வகையுடனே அலங்கரித்து கொண்டு வாரார்கள்.
ஆ கொண்டு வருகிறார்கள்.
ஏன் தெரியுமா?
என்ன?
ஐம்பத்தாறு தேசத்திற்கும் அதிபதியாக போறான்.
சரி, ஆமோ ஆமா, ராஜா மாதிரி சும்மா பகவத் மாதிரி.
அப்போ தகுந்தபடி ஒரு ராஜா மாதிரி ஆஹ் அப்படி இருக்கணும் இல்லையா?
சரி, இருக்கணும்.
அப்படி அலங்கரித்து கொண்டு வந்து சிம்மாசனத்திலே அமர வைத்தார்.
இந்த சிம்மாசனத்திலே அமர வைக்கிறார்கள்.
தகப்பன் தலையில் இருக்கும் தங்க கிரீடத்தை தன் மகன் வல்லரக்கன் தலையிலே ஒப்படைத்தார்.
சரி, சபாஸ் அப்பா.
ஏ அப்பா வல்லரக்கா, இனி இந்த ஐம்பத்தாறு தேசமும் ஓம் பொறுப்பு அப்படி என்று தகப்பனாகப்பட்ட ரிஜி முகாவர்ணன் வல்லரக்கனிடத்திலே பொறுப்பை ஒப்படைத்தார்.
சரி, ஆகட்டும் அப்பா. ஆமா, ஒப்படைக்கும் போது
ஆனா அந்த வல்லரக்க இருக்கான் பாத்தீங்களா, தங்க கிரீடம் தலையில ஏறினதுதான் தான் என்ற அகம்பாவம் வந்தது.
என்ன செய்கிறான் அம்மா? சரி, அநேகப்பா தங்க கிரீடம் தன் தலையில யாருன்னு தான் என்றாகமாக வருகிறதுமா.
அது வரலாம் ஐயா,
ஒரு மனுஷனுக்கு போட்டி இருக்கலாம், பொறாம இருக்கலாம், தாய் கோபம் இருக்கலாம், குணம் இருக்கலாம், இருக்கலாம், தப்பே கிடையாது.
பொறாம இருக்கலாம், பொறாம இருக்கலாமா?
போட்டி இருக்கலாம் தாய், எவ்வளவு நாளும் போட்டி இருக்கலாம்.
சரி, ஆமா, இருக்கக்கூடாது.
ஆனா அந்த பொறாம மட்டும் இருக்க பார்த்த கூடாது, பார்த்துக்கோ. அழிவுன்னு சொல்லியிருக்கான்.
ஆமாம்,
இந்த வல்லரக்க ராஜமன்னன் என்னைக்கு சிம்மாசனத்துல காலடி எடுத்து வச்சானோ அன்னையில இருந்து நாட்டுல மழை கிடையாது.
சரி, ஆமா, சரி, அநேகப்பா மழை தண்ணியே கிடையாது, கிடையவே கிடையாது.
வீட்டுல பொருள் இருக்கா? காட்டுல விளைச்சல் இருக்கா?
அங்க பாரு, காடெல்லாம் போய் எட்டி பாரு தாய்.
பாக்குமா?
இங்க அந்த பிள்ளை குளத்துல நல்லா செழிப்புமா, எல்லாம் அறுவடைக்கு ரெடியா இருக்காங்க.
செழிப்பு ரெடியா இருக்கா?
அவன் வல்லரக்க ஆட்சியில சொல்லுது. இங்க பிள்ளை குளம் அங்கடி போய் பாத்தீங்கன்னா போகவே இல்லையா?
ஆட்சியில இல்லப்பா,
வரங்கப்ப வர வழியிலலாம் அடேங்கப்பா மஞ்ச மஞ்சேன்னு இருக்கு.
மஞ்ச மஞ்சேன்னு.
என்னது? நெல்லு.
ஓ நெல்லு
ஆமா, பச்சையில இருந்து நீ மஞ்சைக்கு மாறிடுது பாத்துக்கோ. இன்னும் ஒரு வாரத்துல அறுவடை தான்.
மாறிடுதா?
மூட மூட அம்மன் கோயில வந்து குமிச்சு வச்சிருவாங்க.
சரிப்பா, குமிச்சு வச்சிருவாங்களா?
ஏம ஊருக்கு ஒரு பங்கு, மற்றபடி மக்களுக்கு ஒரு பங்குன்னு வைப்பாங்க.
சரி, நீ சொல்லி சண்டை இழுத்து விட்டு போ.
சரி,
மழை பெய்யல ஒரு பேரில் ஹெலிகாப்டரில் தண்ணி இருந்து மேலே ஊற்றுனானே.
என் காமராஜர் கரு கரு காரு கருவவாத போட்ட மாதிரி உங்களுக்கு நெல்லு.
கா கருவா.
சரி,
வல்லரக்க ராஜ மன்னனுடைய ஆட்சியிலே பஞ்சம் என்ன பஞ்சம், ஏகப்பட்ட பஞ்சம் வந்தது.
ஆ மன்னனுடைய ஆட்சியில ஆமோ ஆமையா,
அது என்ன என்ன பஞ்சம் எல்லாம் வந்தது?
எப்படி எப்படி அம்மா வருகிறது?
அது நாளி நல்ல உருண்ட பஞ்சம், நாயகரே தோச்ச பஞ்சம்,
நாளை நல்ல உருண்ட பஞ்சம் நாயகனை தோற்ற பஞ்சம்.
மரக்கா நல்ல உருண்ட பஞ்சம், மன்னவரே தோச்ச பஞ்சம்,
மரக்கனல்ல உருண்ட பஞ்சம் மன்னவனை தோற்ற பஞ்சம்.
அங்க ஆளாக்கு உருண்ட பஞ்சம், ஆளாக்கு உருண்ட பஞ்சம், அங்க அரக்கனோட ஆட்சியிலே
ஏ ஆளாகி உருண்டை பஞ்சோ, ஆளாகி உருண்டை பஞ்சோ, அவன் அரக்கனோட ஆட்சியிலே.
போட் போ.
அங்கே ஆடு விச்சார் மாடு விச்சார்,
போ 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 போ.
அடுக்கு மெத்தை வீடு விச்சார், ஏரி குளம் பரவும் விச்சார், ஏரளமாய் செல்வம் தோச்சார். தங்க நல்ல நகைகள் தங்க நல்ல தவிட்டுக்குமே வச்சவன்.
ஏ தங்க நல்ல நகைகளெல்லாம்,
போட் போட்.
தங்க நல்ல நகைகளெல்லாம் ஏமா தவிட்டுக்குமே விஜ பஞ்சோ. ஏ ஆ
வல்லரக்கனுடைய ஆட்சியிலே பஞ்சம்னா பஞ்சம், ஏகப்பட்ட பஞ்சம்ப்பா.
சரி. ஏமா பஞ்சம் தலைவிரிச்சு போட்டு ஆடுதுதாய்.
என்ன பஞ்சம்?
என்ன பஞ்சம்? என்ன பஞ்சம்?
நாளி நல்ல உருண்ட பஞ்சம், நாயகரை தோச்ச பஞ்சம்,
நாயகனே தோச்ச பஞ்சம்.
மரக்கா உருண்ட பஞ்சம், அந்த மன்னவரை தோச்ச பஞ்சம்.
அடேங்கப்பா.
ஆமா, ஆடை வித்தாச்சு, மாடை வித்தாச்சு.
சரி. ஆமா. ஓ ஆடை வித்தாச்சு, மாடை வித்தாச்சு, நாடை வித்தாச்சு.
பஞ்சத்துலப்பா ஆடு விச்சார், மாடு விச்சார், அடுக்கு மெத்தை வீடை வித்துட்டாங்க.
ஓ பஞ்சத்துல அடேங்கப்பா. சொத்து சுகம் இருக்க வரைக்கும் சொத்து சுகத்தை வச்சு சாப்பிட்டுக்கிட பார்த்து.
அதை வச்சு சாப்பிடலாம்.
அதுக்கு வழி இல்லைன்னு சொன்னா என்ன?
என்ன
வீட்டுல வளர்க்குறவங்க எருவு மாடு, ஆடு மாடு, பசு கிசு எல்லாம் எல்லாத்தையும் சேர்த்து வித்து ஒரு மாசத்தை சாப்பாடு ஓட்டிடலாம்.
சரி ஓட்டிடலாம்.
இதே போல அந்த அரக்கன் ஆளக்கூடிய நாட்டிலையும் ஆடை மிச்சு வாடை மிச்சு அப்படியே சாப்பிடுறாங்க.
அந்த ஆட்டை வித்து சாப்பிடுறான்.
ஐயாமா, ஏன்னா நாளை உருண்டை பஞ்சம், நாயகனே தோச்ச பஞ்சம்.
அது காணாம அந்த வீடையும் வித்துட்டான்.
அடேங்கப்பா.
பஞ்சம் பண்ணா பஞ்சம், ஏகப்பட்ட பஞ்சம்.
ஆனா ஆட்சி எப்படி இருக்கு தெரியுமா தாய்?
எப்படி இருக்கு?
வானம் பார்த்த பூமியா இருக்குமா?
ஓ, மழை தண்ணி கிடையாதா?
நாட்டுல மழை தண்ணியே கிடையாது, கிடையவே கிடையாது.
ஆனா அவங்க அப்பா ஆட்சியில் அப்படி கிடையாது. மாதம் மும்மாரி மழை பொழியுமா?
ஆமா, மாதம் மும்மாறி மழை பொழிந்த நாடு இருக்கத்தான் செய்து பார்த்துக்க.
அப்படின்னா என்ன?
என்ன என்னதாய் யாருக்கெல்லாமோ பெய்யும்னு சொல்லுவாங்க, யாருக்கெல்லாமோ பெய்யுமா தாய்?
மாதம் மும்மாரி வேறக்கெல்லாமும் பெய்யுமா? சரிப்பா.
அவங்களுக்கெல்லாம் சேர்ந்து பெய்ததான் மாதம்.